படிப்பில் தேர்ச்சி பெறாத குமரன் மேற்கொண்டு படிப்பதை நிறுத்திவிட்டு நண்பர்களுடன் ஊர் சுற்ற தொடங்கி இருந்தான். தம்பி, ஏதாவது வேலைக்கு போடா, சும்மா ஊர் சுத்திக்கிட்டே திரியாத. தாயார் லட்சுமி எவ்வளவோ தடவை சொன்னாலும் அதற்கு மாறாக ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி உதாசீனப்படுத்தி விடுவான் குமரன். அம்மா, முதல்ல எனக்கு ஒரு பைக் எடுத்து தர சொல்லி உன் புருஷன்கிட்ட சொல்லு. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வச்சிருக்காங்க, என்கிட்ட மட்டும்தான் பைக் இல்ல. எனக்கு வெக்கமா இருக்கு, எப்ப பார் அவங்களோட தான் தொங்கிக்கிட்டு திரியிறேன். அவர்கிட்ட சொல்லு மகனுக்கு பைக் வாங்கி தர சொல்லி என்றான். மகனின் இந்த வார்த்தைகள் லட்சுமியின் மனதை கலங்கச் செய்தன. கூலி வேலை செய்து வரும் சம்பளத்தில் சாப்பிடவே போதாம இருக்கிற போது பைக் வாங்க கணவனிடம் பணம் அறவே இல்லை என்பதை உணர்ந்தவளாக பெருமூச்சு விட்டுக் கொள்வாள். தந்தை கஷ்டப்பட்டு உழைப்பது தெரிந்து இவனும் வேலைக்கு போய் குடும்ப கஷ்டத்தை தீர்ப்பான் என்று எண்ணிக்கொண்டிருந்தவளுக்கு அவன் நண்பர்களுடன் ஊர் சுற்றி திரிவது வேதனையை அளித்தது. ஒன்றிரண்டு தடவை கணவரிடம் இது பற்றி புகார் அளித்தும் அவர் அவளுக்கு ஆறுதல் தான் கூறுவார். லட்சுமி, அவன் தோளுக்கு மேல வளர்ந்துட்டான், கஷ்டம் பார்த்து வளர்ந்தவன், அதனால அவன்தான் உணர்ந்து வேலைக்கு போகணும். சுத்துற வயசு தானே, கொஞ்சம் விடு பார்க்கலாம், ஆடி அடங்கும் போது அவனாக வேலை செய்ய தொடங்குவான் என்று அவர் சொல்லியது லட்சுமிக்கு கோபத்தை கொடுத்தது. எல்லாம் நீங்க கொடுக்கிற இடம்தான், அங்க சுத்தி இங்க சுத்தி இன்றைக்கு பைக் வாங்கி தர சொல்லி நிக்கிறான். உங்ககிட்ட நேரா கேட்க பயந்துட்டு என்ன விட்டு கேட்கிறான், கொஞ்சம் அவனை கூப்பிட்டு கண்டிங்க என்று ஆதங்கப்பட்டாள். கோபமாக சொல்லிவிட்டு லட்சுமி நகரவே சிந்தனையில் ஆழ்ந்தார் கதிரேசன். மாலையில் வீட்டை விட்டு கிளம்பியவர் தனக்கு தெரிந்தவர் வீடுகளுக்கு சென்று பணம் கேட்டு பார்த்தார். சிலர் கைவிரித்து விட சிலர் அவருக்கு உதவினார்கள். தேவையான அளவு முன்பணம் கிடைத்து விட்டதால் மகிழ்ச்சி அடைந்த கதிரேசன் வீட்டை வந்தடைந்தார். மனைவியிடம் இது பற்றி சொன்னால் அவள் கத்தி கூப்பாடு போடுவாள் என்பதை உணர்ந்து மகன் வரும் வரை காத்திருந்தார். இரவு குமரன் வந்தபோது அவனை அழைத்து பைக் வாங்குவதற்கு எவ்வளவு பணம் தேவை என்பதை கேட்டார். பின்னர் தன்னிடம் இருந்த பணத்தை கொடுத்து இதனை முன்பணமாக கொண்டு பைக் வாங்குமாறு ஆலோசனை வழங்கினார். தந்தை இப்படி செய்வார் என்பதை எதிர்பார்த்திருக்காத குமரன் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தான். Thanks பா என்றவாறு தனது அலைபேசியை எடுத்து தனது நண்பனிடம் இந்த மகிழ்ச்சியை பரிமாறத் தொடங்கினான். நீண்ட நாட்களுக்கு பிறகு மகன் தன்னை அப்பா என்று அழைத்தது கதிரேசனை மகிழ்ச்சி கொள்ளச் செய்தது. எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த லட்சுமிக்கு முகம் கோணலாக மாறிப்போயிருந்தது. அதனால் கணவனை எரித்து விடுபவள் போல பார்த்தாள். அவளின் பார்வையின் பொருளை விளங்கிக் கொண்ட கதிரேசன் அவளை கண்களால் அமைதிப்படுத்தினான். இந்த பணத்தை பெறுவதற்கு கதிரேசன் எத்தனை வீட்டு படிகள் ஏறி இறங்கியிருப்பார் என்பதை உணர்ந்தே அவளின் கோபமும் இருந்தது. நீங்க சரியான மோசம், அவனை போலத்தான் உங்களையும் திருத்தவே முடியாது. என்னவோ செய்யுங்க என்று கடிந்துவிட்டு அதற்கு மேல் எதுவும் பேசாது சமையலறைக்குள் நுழைந்து கொண்டாள். மறுநாள் புதிய பைக்குடன் வந்து நின்ற குமரன் தங்கை மற்றும் தம்பியை ஏற்றிக்கொண்டு ஒரு வலம் வந்தான். இறுதியில் தனது அம்மாவை ஏறுமாறு கேட்டபோது அதற்கு வீம்பாக மறுத்துவிட்டாள் லட்சுமி. அன்றைய இரவு வழமையை விடவும் தாமதமாக வீட்டிற்கு வந்த குமரனை வீட்டிற்குள் நுழைந்தவுடன் கேள்விகளை வீசினாள் லட்சுமி. அதற்கு அவன் நண்பர்களுடன் திரைப்படம் பார்க்க சென்றதாக சொல்லி சமாளித்து விட்டான். அதனால் குமரன் மேலிருந்த எல்லா கோபத்தையும் கணவன் மேல் காட்டத் தொடங்கிய போது கதிரேசன் காதுகளை பொத்திக் கொண்டார். ஒரு வாரம் கழிந்திருந்தது. அன்றைய நாள் கதிரேசன் வேலைக்கு சென்று விட்டார். குமரனும் தனது பைக்கை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றான். தந்தையின் வேலை இடத்தை கடந்த போதுதான் திரும்பி பார்த்தவன் அதிர்ந்தான். அங்கே தந்தையுடன் யாரோ வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அதனை பார்த்தவன் மறைவாக பைக்கை நிறுத்திவிட்டு அந்த உரையாடலை கவனிக்க தொடங்கினான். என்ன கதிரேசன், ஒரு மாசத்துல காசை திருப்பி தரேன்னு வீட்டுக்கு வந்து காசு வாங்கின, ஒரு மாசமும் தாண்டிருச்சு, காசையும் காணோம் உன்னையும் காணோம். கொஞ்சம் பொறு சரவணா, சம்பளம் இன்னும் வரலை, ஒரு மாசத்துல தந்துடுறேன். என்னது ஒரு மாசமா? என்ன விளையாடுறியா? அதெல்லாம் முடியாது, இப்ப தந்தாதான் இந்த இடத்த விட்டு நகருவேன். சரவணா, இப்ப என்னால முடியாது, கொஞ்சம் டைம் கொடு. அதெல்லாம் முடியாது, எனக்கு இப்பவே வேணும். ஏண்டா உனக்கு வெக்கமே இல்லையா? நீ சோறு தானே தின்ற, அல்லது வேற எதுவும் தின்றியா? காசை வாங்க மட்டும் இழிச்சிட்டு வந்த கேவலம் கெட்டவனே. சரவணா, நீ எவ்வளவு வேணா திட்டிக்கோ, ஆனா இப்ப என்கிட்ட காசு இல்லை, ஒரு மாதத்தில் வட்டியோட தந்துடுறேன், இப்ப போ நீ. கதிரேசனிடம் இருந்து பணம் வராது என்பதை புரிந்து கொண்ட சரவணனும் அவரை கெட்ட வார்த்தைகளால் அர்ச்சனை செய்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்தான். இவை எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்த குமரனின் கண்களில் பொலபொலவென்று கண்ணீர் வழிய தொடங்கியிருந்தது. அப்பா, எப்படிப்பா உங்களால இந்த வார்த்தைகளை கேட்டு அமைதியா இருக்க முடியுது? ஐயோ, எல்லாம் என்னாலதானே. எனக்காக கடன்பட்டு பைக்கை வாங்கி தந்துட்டு இப்படி கண்டவனெல்லாம் உங்களை பேச வச்சுட்டேனேப்பா, என்னை மன்னிச்சிடுங்கப்பா என்று தனக்குள் சொல்லி அழுது கொண்ட குமரன் ஒரு முடிவோடு அங்கிருந்து புறப்பட்டான். நேராக பைக் விற்பனை நிலையத்திற்கு சென்று அதன் உரிமையாளருடன் உரையாடிவிட்டு வந்தான். மாதம் ஒன்று கடந்திருந்தது. காலையில் புறப்பட்டுக் கொண்டிருந்த குமரனின் அருகில் வந்த கதிரேசன் மாத தவணை தொகையை கட்டுமாறு கூறி பணத்தை அவனிடம் கொடுத்தார். அப்போது அதனை திருப்பி தந்தையிடமே கொடுத்த குமரன் தந்தையுடன் முகம் கொடுத்து பேசத் தொடங்கினான். அப்பா, நானே அந்த காசை கட்டுறேன். ஏன்னா அந்த ஏஜென்சியில நான் வேலைக்கு சேர்ந்து ஒரு மாசமாச்சு. சரவணன் மாமாவோட காசையும் கொடுத்துட்டேன். வேற யாருகிட்ட காசு வாங்கினீங்களோ அதையும் கொடுத்துடுங்கப்பா. இந்தாங்க காசு. அதோட இந்த மாசத்தோட நீங்க வேலைக்கு போக வேண்டாம். வீட்டை நான் பாத்துக்கிறேன், சரியாப்பா? சொல்லியவாறே குமரன் தனது கையில் திணித்த பணத்தாள்களை பார்த்த கதிரேசனின் முகம் மகிழ்ச்சியில் மலர்ந்தது. சரவணன் அதன் பிறகு தன்னை தேடி வராததற்கான காரணத்தை இப்போது உணர்ந்து கொண்டார் கதிரேசன். பொங்கி பெருகிய கண்ணீரோடு திரும்பி பார்த்த கதிரேசன் லட்சுமியை பார்த்தபோது அவளின் விழிகளும் கண்ணீரால் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது.